கணநாதன் புகழ் பாடும் கீதம் அந்த கணபதி அருள்தானே இசைக்கான நாதம் கணநாதன் புகழ் பாடும் கீதம்.
அந்த கணபதி அருள்தான் இசைஞான நாதம் கணநாதன் புகழ் பாடும் கீதம்.
உயிராலே இசை மீட்டி ஓம் எனும் சுரம் காட்டி மயூரேச கணபதியை தினம் பாடினே.
உயிராலே உடல் கூட்டி ஓம் என்னும் பொருள் கூட்டி மயிலேச கணபதி தினம் பாடினே.
அயராத மனம் கொண்டு அதன் மூலம் பகை வென்று,
அயராத மனம் கொண்டு அதன் மூலம் பகை வென்று,
புவி மீது உனை கொண்டு புகழ் தேடினே.
புவி மீது உனை கொண்டு புகழ் தேடினேன்.
கற்ற வித்தை வளர அதில் வெற்றி வந்து மலர, கற்ற வித்தை வளர அதில் வெற்றி வந்து மலரே, வரும் வித்தை எத்தனையும் நித்தங்கற்று தரும் உனக்கும் எனக்கும் நடக்கும் உறவனே
கணநாதன் புகழ் பாடும் கீதம்.
வடிவேலன் விளையாட மயில் ஒன்றை பரிசாக்கி இதமாக இளையோ நின் மனம் தேற்றினாய்.
மயிலேசன் விளையாடு மயிலொன்றை பரிசாய் இதையாக இளையோனின் மனம் தேற்றினான்.
உமையாலும் சிவனாரும் உறவாட சுகம் தேட,
உமையாறு சிவனாதும் உறவாட சுகம் தேட,
மனநாளை உருவாக்கி நீ காட்டினாய்.
மனநாளை உருவாக்கி நீ காட்டினாய்.
பக்தி என்ற விளக்கில் சக்தி என்ற ஒளியே, பக்தி என்ற விளக்கில் சக்தி என்ற ஒளியே, பரமித்த எத்தனையும் நித்தங்கற்று தரும் உனக்கும் எனக்கும் நடக்கும் உறவனே
கணநாதன் புகழ் பாடும் கீதம்.
அந்த கணபதி அருள்தானே
இசைஞான நாதம்
கணநாதன் புகழ் பாடும்
கீதம்.
கணபதியை வணங்கினால் கழகத்திற்கு பிள்ளையார் சொல்லி போட்டு தொடங்கியாச்சு. அப்ப இப்பேற்பட்ட கணபதியை வணங்கினாலும் யாரை வணங்க வேண்டும், யாரை வணங்கினால் என்னுடைய கழகம் நடைபெறும் என்ற காரணத்தினால் ஒரு சின்ன விஷயம் உனக்கு பேசுவோமா? இப்ப நான் பாடின பாடல் விநாயகர் பாட்டு.
பேசலாமே.
அந்த பாடல்ல இரண்டாவது சரணம் ஒரு சந்தேகம் தான் எனக்கு. இது கேள்வியோ இல்லை அப்படிலாம் இல்லை, எனக்கே ஒரு சந்தேகம்.
என்னது?
ஒரு கவிஞர் ஒரு பாடலை எழுதுகிறார் என்றால், நானும் நிறைய மேடையில் பாடினேன், பாடும்போது நான் சந்தேகம் இல்லை. ஒரு நாள் திடீர்னு வந்துச்சு.
என்னது?
இப்போ அந்த சந்தேகத்தை கேட்குறேன். நான் பாடின பாடல இரண்டாவது சரணத்தை பார்த்தீங்களா? வடிவேலன் விளையாட மயில் ஒன்றை பரிசாக்கி இதமாக இளையோனின் மனம் தேற்றினாய் அப்படின்னு எழுதிருப்பா.
விளையாட மயில்
வடிவேலுன்னா முருகப்பெருமான். முருகன் விளையாடுறதுக்கு ஒரு மயில விநாயகர் பரிசா கொடுத்தாருன்னு இந்த வரிக்கு அர்த்தம்.
ஆமா.
தானே அர்த்தம்?
ஆமா.
இதற்கு அடுத்த வரியை பாருங்களேன். உமையாலும் சிவனாரும் உறவாட சுகம் தேடம் மனநாளை உருவாக்கி நீ காட்டினாய்.
அதுவும் அவரே தான் செஞ்சிருக்காரா?
இப்ப என்னன்னா நம்ம பாடின பாட்டு பிள்ளையார் பாட்டு. உமையாலும் சிவனாரும்னா சிவனும் சக்தியும் உறவாட சுகம் தேட ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிறதுக்கு மனநாளை உருவாக்கி நீ காட்டினாய் அப்படின்னு எழுதியிருக்காங்களே. தாய் தகப்பன் தானே பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க.
ஆமா.
ஆனா இந்த பாடல்ல விநாயகர் சிவனுக்கும் சக்திக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருக்காருன்னு சொல்லி எழுதியிருக்காங்களே. ஒருவேளை விநாயகர் சிவனுக்கும் சக்திக்கும் திருமணம் செய்து வைத்திருந்தால் அது எந்த இடமாக இருந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடு இருந்தாலும் கலகத்தை ஏற்படுத்த வேண்டும் என்றால் உலகத்திலே முப்பெருந்தொழில்கள் ஆக்கல் அழித்தல் காத்தல். இவ்வுலகத்தை படைப்பதோ பிரம்மதேவன். எவ்வாறு நால்வகையோனி எழுவகை தோற்றம் 84 லட்சம் ஜீவராசிகள் உலகத்தில் வாழக்கூடிய அத்தனை ஜீவராசிகளும் தந்தை பிரம்மனால் படைக்கப்பட்டவை. அழிக்கும் தொழில் மேற்கொண்டவன் மாமன் சிவனார். ஆனால் இவ்வுலகத்தை கட்டி காத்துக் கொண்டிருக்கக்கூடியவன் என்னுடைய பாட்டன் பரந்தாமன் ஸ்ரீமன் நாராயணன். அப்பேற்பட்ட பெருமாள் திருமாலினுடைய கலகத்திற்கும் ஒரு உறுதுணையாக இருப்பார் என்ற நம்பிக்கையோடு ஏழுமலையானை வணங்கி கலகத்தை தொடங்குவோம். நாராயணன்.